வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய மகளிர் காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு வந்து பதிவாகுது. இந்த வழக்கை போட்டது யார் அப்படின்னா அதே தாராபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வாலிபர். ஸோ இவர் வந்து என்ன தொழில் பண்ணுறாரு அப்படின்னா கால்நடை தீவன கடை வந்து வச்சுருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது இவர் வந்து என்னென்ன வழக்கு போட்டார் அப்படின்னா ஒரு பெண் தன்னை திருமணம் செய்து கொண்டு ஏமாற்றி விட்டு ஓடிவிட்டதாக வழக்கு வந்து பதிவு செஞ்சுருக்காரு. என்ன நடந்தது அப்படின்ற இந்த விஷயங்களை தான் நம்ம வந்து முழுமையாக இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வாலிபருடைய வயசு வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், 35 வயசு. இவ்வளோ நாளாயும் இவருக்கு வந்து திருமணம் ஆகாதனால இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பல இடங்களில் பார்த்தீங்கன்னா வந்து வரன் தேடி அலைஞ்சிருக்காரு. எங்கே தேடியுமே அவருக்கு வந்து பெண் கிடைக்கல. இப்படி இருந்தவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆன்லைனில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மேட்ரிமோனி ஆப்பில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. ஸோ ரிஜிஸ்டர் பண்ணி ஏதாவது வரன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காரு. அப்படி தேடிட்டு இருக்கும்போது ஆன்லைனில் ஒரு பெண் வந்து இவங்க கூட வந்து மெசேஜ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இவர் வந்து ரிஜிஸ்டர் பண்ண அந்த ஆப்பில் ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவரும் வந்து மெசேஜ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாத காலங்களாக வந்து நடந்திருக்கு. இப்படி இருக்கும்போது ரெண்டு பேர் வந்து ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் வந்து பிடிச்சி போகுது. ரெண்டு பேருமே வந்து திருமணம் வந்து பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பழனி கோயிலுக்கு வந்து போகிறாங்க. பழனி முருகர் கோயிலுக்கே போகிறாங்க. அப்படி வந்து அங்கே போகும்போது அங்கே இருக்கக்கூடிய பூசாரிகள் வந்து ஒத்துக்கலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பழனியில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து மேரேஜும் வந்து பண்ணிக்கிறாங்க. மேரேஜ் பண்ண கையோடு நம்முடைய கப்புள்ஸ் ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேரடியாக நம்முடைய மணமகனுடைய வீட்டுக்கு வந்து வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே வீட்டில் எல்லாருக்கும் ஒரு ஷாக்கிங். ஏன்னா நம்ம பையன் வந்து இவ்வளோ நாளாக பொண்ணு கிடைக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு திடீர்னு கல்யாணம் பண்ணி வந்து நிற்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாரும் வந்து ஷாக்கிங்காக வந்து பார்க்குறாங்க. இருந்தாலும் வந்து உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம். ஏன் அப்படின்னா இனிமேலுக்கு வந்து நம்ம வந்து பொண்ணு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, நம்ம பையனே ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா பார்த்தீங்கன்னா அந்த குடும்பமும் வந்து பார்க்குது. இப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் பார்த்தீங்கன்னா குடும்பமும் நடத்துகிறாங்க. குடும்பம் நடத்தக்கூடிய பட்சத்தில் என்ன ஆகுது அப்படின்னா அந்த பையனுடைய பேரண்ட்ஸ் இருக்காங்களோ, ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து 12 சவரன் நகையும் வந்து எடுத்து போகிறாங்க. ஸோ நம்ம மருமக நாம பண்ணலாம், வேறு யார் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் ஆசை ஆசையாக நகையெல்லாம் வந்து எடுத்து போகிறாங்க. அப்படி வந்து நகையெல்லாம் வந்து எடுத்து போடும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது. என்ன அப்படின்னா நம்ம பையன் பார்க்கும்போது எங்கே இருக்கிறான், நல்லா சின்ன பையன் மாதிரி இருக்கான், ஆனால் இந்த பொம்பளையை பார்த்தா அந்த மாதிரி தெரியல, ரொம்ப வயசான மாதிரி இருக்கிறான், இது வந்து ஒன்றும் சரிப்பட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு சந்தேகம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வந்திருக்கு. அப்படி வந்து அந்த சந்தேகம் வந்தவொடனே இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த பெண்ணுடைய ஆதார் கார்டு இருக்குல்ல, அந்த ஆதார் கார்டை எடுத்து வந்து பார்க்குறாங்க. ஸோ அப்படி வந்து அந்த ஆதார் கார்டு எடுத்து பார்க்கும்போது தான் ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த இடத்துல கணவர் அப்படின்ற அந்த இடத்துல யாருடைய பேர் இருக்குது அப்படின்னா சென்னையை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட வாலிபர். ஸோ அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து ரிஜிஸ்டர் ஆகுது. 10 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் ஒரு குறிப்பிட்ட நபரை பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தையே வந்து பிறந்திருக்கு. அதுக்கப்புறமா அவங்கள விட்டுட்டு ஓடி வந்து தான் இந்த மாதிரி வந்து பல சில்மிஷ வேலைகளை இவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை நோட் பண்ணோன்னு என்ன ஆச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த ஃபேமிலியுமே வந்து ஒரு யோகத்துக்கு வந்துட்டாங்க. இவங்க ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணிட்டு தான் நம்ம பையனை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதனால் நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அப்படியே அழகாக கூட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் வந்து விட்டுறலாம், போலீஸ் வந்து மற்றதெல்லாம் பார்த்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு பக்கா வந்து ஃபேமிலி வந்து பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க பையன் அந்த அப்பா அம்மா இவங்க 3 பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை வந்து அப்படியே நைஸாக பேசி கூப்பிட்டு அப்படியே அந்த தாராபுரம் மகளிர் காவல் நிலையத்துக்கு வந்து கூட்டின்னு போகிறாங்க. அப்படி வந்து கூட்டின்னு போகும்போது அவங்க போலீஸ் ஸ்டேஷன் தான் கூப்பிட்டு போக போகிறாங்கன்னு இவங்களுக்கு வந்து தெரியல. அந்த போலீஸ் ஸ்டேஷன் நேரடியில் போகும்போது தான் ஆஹா நம்மளை வந்து போலீஸ் ஸ்டேஷன் தான்டா கூட்டின்னு போய் விட போகிறாங்க, இப்போ ஓடினா தான் நம்ம வந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த இடத்துலேருந்து தப்பிச்சு ஓடினவங்க தான் இன்னைய வரைக்கும் கிடைக்கவே கிடையாது. இன்னைய வரைக்கும் இவங்க வந்து தலைமறைவாக வந்திருக்காங்க. ஸோ இவர் நம்முடைய கால்நடை வியாபாரி இவர் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து வழக்கு பதிவு வந்து போகிறாரு. ஸோ அப்படி வந்து வழக்கு பதிவு போடும்போது தான் நிறைய பேர் அடுத்தடுத்து நான் அடுத்தடுத்து நான் சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வந்து வழக்கு பதிவு வந்து போகிறாங்க. இதில் வந்து ஒரு டிஎஸ்பி இருக்கார், ஒரு எஸ்ஐ இருக்கார், இன்னொரு போலீஸ் அதிகாரி இருக்கார், அதுக்கப்புறமா அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இருக்கார். இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட 12 பேரை இவங்க வந்து திருமணம் பண்ணி திருமணம் ஆன சில மாதங்கள்லேயே அவங்கள விட்டு வந்து ஓடி போயிடுது. பணம் நகையெல்லாம் வந்து ஆட்டி போட்டுன்னு ஓடி போயிடுது. ஓடி போயிட்டு பிறகு ஏன் வந்து அவங்களாம் வந்து கேஸ் போடல அப்படின்னா நம்ம இந்த விஷயத்தை வந்து வெளியில் சொன்னால் நம்ம பேர் வந்து கெட்டு போயிடும், நம்ம இமேஜ் வந்து டேமேஜ் ஆயிரும்னு சொல்லிட்டு ஆண்கள் யாருமே பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு வந்து போடாமல் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு வாலிபர் அவங்கள வந்து எப்படியோ போலீஸ்கிட்ட கூட்டு போய் விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு துணிச்சலாக கூட்டு வராரு. பட் அந்த ஒரு விஷயம் தோல்வி அடைஞ்சாலுமே இன்னைக்கு 12 பேரை வந்து ஏமாத்திருக்காங்க அப்படின்ற இந்த விஷயம் வந்து தெளிவாக தெரிய வருது. இது தவிர்த்து என்ன அப்படின்னா அந்த மேட்ரிமோனி ஆப்பில் வந்து நிறைய பேர் கூட வந்து பேசியிருக்காங்க, லவ்லாம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 52 பேர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சேட் பண்ணி அவங்க கூட வந்து லவ் கான்வர்சேஷன்லாம் வந்து வச்சிருக்கக்கூடிய ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கிடைக்கப்படுது. இந்த பொண்ணுக்கு புரோக்கர் வேலை பார்க்கக்கூடிய விதமாக இன்னொரு பொண்ணு இருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி இவங்க 2 பேரும் சேர்ந்து ஜோடியாக ஸ்கெட்சு போட்டு பிளான் போட்டு தான் இந்த விஷயத்தை வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்ற இந்த ஒரு உண்மை வெளியே வர தொடங்கியிருக்கு. சந்தோஷப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஒரு பெண் வந்து தப்பு பண்ணிட்டாங்க, தப்பு பண்ணாலும் சரி தப்பு பண்ணாலும் சரி மேக்ஸிமம் வந்து பெண்களுடைய பேரை வந்து பயன்படுத்த மாட்டாங்க. அந்த இடத்துல எக்ஸ்ன்னு போட்டு வேற ஏதாவது ஒரு நேமை போட்டு அந்த பெண்ணுடைய பேரை வந்து வெளியில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ஆண், அது கால்நடை வியாபாரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு ஆண் தான் பார்த்தீங்கன்னா ஏமாந்துருக்காரு. இந்த இடத்துல அவருடைய பேரை வந்து சொல்ல கிடையாது. எந்த மீடியாவும் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையுமே அந்த மீடியாஸ் வந்து அவங்களுடைய பேரை வந்து மென்ஷன் பண்ண கிடையாது. அதே மாதிரி இந்த சென்னையை சேர்ந்த ஒருத்தர் அவங்கள வந்து கல்யாணம் பண்ணாங்களோ அவங்க பேரையும் வந்து மென்ஷன் பண்ண கிடையாது. அதே மாதிரி அந்த டிஎஸ்பி, எஸ்ஐ, ஸோ இந்த மாதிரியான ஆட்கள் இவங்க பேரையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே நம்முடைய போலீஸ் வந்து மென்ஷன் பண்ண கிடையாது. அதே மாதிரி வந்து செய்தி ஊடகங்கள் வந்து மென்ஷன் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷம். நம்ம அவங்க பேர் வந்து சொல்லியிருந்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஃபேமிலியில் வந்து பல பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். நாளைக்கு அவங்களுக்கு வந்து வேற ஒரு வரனுக்கு வந்து போகும்போது இது வந்து சிக்கலாக வந்து முடிஞ்சிருக்கும். பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து செய்தி ஊடகங்கள் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. எப்படியா இருந்தாலும் இந்த கல்யாண ராணி வந்து பிடிக்கப்பட போகிறாங்க. 12 பேரை பார்த்தீங்கன்னா ஏமாத்திருக்கா, பல லட்சம் ரூபாய் வந்து மோசடி பண்ணியிருக்கா. அதுவும் இப்போ அந்த கால்நடை வியாபாரி வீட்லேருந்து ஓடினாங்களா, அப்படி வந்து போகும்போது 12 சவரன் நகையை வந்து அடிச்சுட்டு தான் வந்து போயிருக்கு. இது தவிர பணங்கள்னு சொல்லிட்டு நிறைய அமௌண்ட்லாம் வந்து அடிச்சுன்னு தான் போயிருக்கு. ஒவ்வொரு வீட்லையும் இதே மாதிரி வந்து பயங்கரமான ஸ்கேம்ஸ், இல்லீகல் திருட்டுக்கள்லாம் பண்ணிட்டு தான் எஸ்கேப் ஆயிருக்காங்க. கண்டிப்பாக இவங்களை வந்து பிடிச்சிருவாங்க, அதில் வந்து எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் பிடிக்கக்கூடிய அந்த நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளோ நாள் ஆகும்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. கண்டிப்பாக பிடிப்பார்கள். இவர்களை போன்ற ஆட்களை வந்து பிடிக்க வேண்டும். இவங்க பண்ணக்கூடிய இந்த விஷயங்களை பார்த்து இங்கே வந்து வருத்தப்படுறது யாரா அப்படின்னா 90s kids தான். எப்படியாச்சும் ஒரு பொண்ணு நம்முடைய வாழ்க்கையில் வந்து நம்மளை வந்து ஏமாற்றிட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பல பேர் ஏங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நிலைமையை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து நீங்கள் இந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி மீம் கிரியேட் பண்ணி போகிறீங்களா, நீங்கள் வந்து யோசிக்கணும். அந்த இடத்துல நிறைய பேர் வந்து ஏமாற்றப்பட்டிருக்காங்க. 35 வயசு, 38 வயசு, 40 வயசு, 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள தான் இவங்க வந்து தேடி பிடிச்சி வந்து ஏமாற்றிருக்காங்க. அவங்க எல்லாருமே 80s kids, 90s kids தான். இங்கே யாருமே 2K kids கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏமாறுறது யார் அப்படின்னா 90s kids தான். இந்த உண்மையை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் வந்து இந்த மாதிரி மீம் கிரியேட் பண்ணிலாம் வந்து போடாதீங்க. இந்த வீடியோ பண்ணால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொடுக்க பெல் ஐக்கன். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.